வணக்கம் நண்பர்களே, இன்று ஏப்ரல் 7ஆம் தேதி 2026 சனிக்கிழமை. இன்றைய நாள் 12 ராசிகளுக்கும் வேலை, பணம், குடும்பம், ஆரோக்கியம் ஆகியவற்றில் எப்படி அமையப் போகிறது என்பதை விரிவாக பார்க்கலாம். மேஷம். இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும் நாள். வேலை விஷயங்களில் அழுத்தம் இருந்தாலும் பொறுமையாக செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். தேவையற்ற கோபத்தை தவிர்க்கவும். ரிஷபம். பண வரவு சீராக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். பழைய பிரச்சினைகள் தீர்வு நோக்கி நகரும். உடல் நலத்தில் கவனம் தேவை. மிதுனம். புதிய தகவல்கள் கிடைக்கும் நாள். பேச்சுத்திறன் மூலம் முன்னேற்றம் காணலாம். நண்பர்கள் உதவி கிடைக்கும். சிறு பயணம் அமையலாம். கடகம். குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும். பெற்றோரின் உடல் நலத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மன அமைதி பெற வழிபாடு உதவும். சிம்மம். உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டு உண்டு. சமூக வாழ்வில் மதிப்பு உயரும். கன்னி. வேலைப்பளு அதிகமாக இருக்கும். திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி. உடல் சோர்வு ஏற்படலாம். ஓய்வு அவசியம். துலாம். உறவுகளில் இனிமை அதிகரிக்கும். குடும்பத்தில் நல்ல புரிதல் உருவாகும். திருமணம் அல்லது சுப நிகழ்ச்சி பேச்சு நடக்கலாம். விருச்சிகம். மறைமுக எதிரிகளிடம் எச்சரிக்கை தேவை. தேவையற்ற சந்தேகங்களை தவிர்ப்பது நல்லது. பொறுமை மிக முக்கியம். தனுசு. புதிய முயற்சிகள் வெற்றி தரும். கல்வி, தேர்வு, பயணம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாகும். மகரம். உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். தொழில் மற்றும் வேலை விஷயங்களில் முன்னேற்றம். குடும்பத்தில் அமைதி நிலவும். கும்பம். புதுமையான யோசனைகள் பலன் தரும். சமூக தொடர்புகள் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் நல்ல வாய்ப்பு கிடைக்கும். மீனம். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும் நாள். தியானம், பிரார்த்தனை மன அமைதி தரும். குடும்பத்தில் இனிய தருணங்கள் உருவாகும். இன்றைய பரிகாரம் சனிக்கிழமை சனி பகவான் வழிபாடு. கருப்பு எள் அல்லது எள்ளெண்ணெய் தீபம். ஓம் சனீஸ்வராய நம மந்திரம் 11 முறை. சிரமங்கள் குறையவும் மன அமைதி பெறவும் உதவும். நம்பிக்கை மற்றும் நேர்மறை சிந்தனை இன்றைய நாளை நல்ல நாளாக மாற்றும். இந்த நாள் பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நாளை மீண்டும் புதிய நாள் பலனுடன் சந்திப்போம்.